இல்லை, எப்போவுமே ரொம்ப எதிர்பார்ப்பு ஒரு சின்ன ஏமாற்றத்தை கொடுக்கும்போது எல்லாருக்கும் வர்ற கோபம் தான். ஒரு டைலாக் இருக்குது, அது நேரடியாக ரஜினியை சொன்னதாக ரஜினி ரசிகர்கள் எடுத்துக்கிறாங்க. இது இந்த படம் வந்து சங்கரால் நின்றுச்சான்னா இல்லை, லைக்காவால் நின்றுச்சான்னா இல்லை, அது வந்து இல்லை தயாரிப்பு நிறுவனம் அவர் மேலே பயங்கர கோபமாக இருக்காங்க.
அவர் இன்னும் மாறாமல் இருக்காரு, கோபத்தில் இருக்காங்க.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்முடன் இணைந்திருப்பவர் valaipechu திரு anthanan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
வெளியில் ஒரே மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கு. அதே மாதிரி indian two படம் வெளிவந்து மிகப்பெரிய விமர்சனங்கள், மீம்ஸு, ட்ரோல் பண்ணுறாங்க. ஆனால் அந்த விமர்சனத்தில் ஒரு உண்மை இல்லையோ, ஏதோ உள்நோக்கம் இருக்கோங்கிற மாதிரி தோன்றது மாதிரி அந்த விமர்சனங்கள் கடுமையாக இருக்குது.
இல்லை, எப்போவுமே ரொம்ப எதிர்பார்ப்பு ஒரு சின்ன ஏமாற்றத்தை கொடுக்கும்போது எல்லாருக்கும் வர்ற கோபம் தான். அந்த கோபத்தின் வெளிப்பாடு தான் அப்படி வருது. இன்னொன்று, இப்போ சோஷியல் மீடியா வந்த பிறகு ஒரு சின்னதாக அவங்களுக்கு ஒரு கண்டென்ட் கிடச்சா அதை மீம் கண்டென்ட்டாக அவங்க மாற்றிக்கிறாங்க. அதை வந்து ஒரே அடி அடித்து துவம்சம் பண்ணுற அளவுக்கு அவங்க போகிறாங்க. அவர்கள் கோபத்தில் ஒரு நியாயம் இருக்குது, நம்ம அதை வந்து தவறுன்னு நம்ம சொல்ல முடியாது. அதே நேரத்தில் இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி ஒரு வன்மத்தோடு அடிக்கிறாங்களான்னா அதுக்கும் எஸ்ஸுங்கிற பதில் தான். என்ன காரணம் அப்படின்னா, படத்தில் வந்து ஒரு டைலாக் ஒன்று இருக்குது, சிஸ்டம் சரியில்லைன்னா அப்படின்னு ஒரு டைலாக், சும்மா வீட்டில் உட்காந்துருக்க கூடாது, களத்தில் இறங்கி போராடணும்னு ஒரு டைலாக் இருக்குது.
களத்தில் இறங்கி போராடணும்.
அது நேரடியாக ரஜினியை சொன்னதாக ரஜினி ரசிகர்கள் எடுத்துக்கிறாங்க. ஏற்கனவே ரஜினி ரசிகர்களுக்கும் கமல் ரசிகர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய வாக்கியா வரப்பு தகராறு ரொம்ப காலமாக இருக்குது. ஓரளவுக்கு உடல் தளர்ந்தால் கூட அந்த வீரியத்தை அவங்க விட்டதாகவே நமக்கு தெரியல.
ரசிகர்னா வந்து நம்ம வயதில் உள்ளவங்க இல்லை. இப்போ நமக்கே ஒரு ஐம்பது வயதுனா அவருக்கு அறுபது எழுபது வயது உள்ளவங்க தான் இப்போ ரசிகர்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அப்படி தான் இருக்காங்க அவங்க. ஒரு கமல் படம் வந்திருக்கு, அதை அடிக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கான்னு நினைக்கும் போது கரெக்டாக ஒரு டைலாக்கை கொண்டு வந்து அங்கே போடுறாங்க. அந்த டைலாக்கை தவிர்த்துருக்கலாம். ஏன்னா இன்றைக்கி நாட்டில் சிஸ்டம் அப்படின்னு பேசினாலே அது நேரடியாக ரஜினி தான் அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது.
ரஜினி தான்
அவர் சொன்னதுலேயும் தவறு இல்லை. இப்போ நம்ம கூட பல இடங்களில் அதை கிண்டலாக பேசியிருக்கோம். சிஸ்டம் சரியில்லைன்னா உடனே ரஜினியை பற்றிலாம் நம்ம கிண்டல் பண்ணுறோம். ஆனால் அவர் பேசுனதில் நிறைய நியாயங்கள் இருக்குது. இப்போ சிஸ்டம் சரியில்லைன்னா அவர் சொல்கிறது வந்து ஒரு அதிகாரத்தை மட்டுமே சொல்கிறது இல்லை, அதிகாரத்தின் எல்லா துறைகளையும் அவர் சொல்கிறார். நீதித்துறையில் ஆரம்பித்து காவல்துறையில் ஆரம்பித்து ஏழு மொத்தத்தையுமே அவர் சொல்கிறார்.
இந்த அரசின் செயல்பாடுகளே சொல்றார்.
அப்படி தானே இருக்குது. நீங்கள் ஒரு ஒரு வழக்கு அதுக்கு தீர்ப்பு சொல்கிறதுக்கு முப்பது வருஷம் ஆகுது. முப்பது வருஷம் நல்லா வாழ்ந்துட்டு செத்துடுறான், அப்புறம் தீர்ப்பு வந்து என்ன பிரயோஜனம்? ஸோ இதெல்லாம் இருக்குது இல்லையா? அப்போ எல்லாத்தையும் சேர்த்து தான் அவர் சொல்கிறாரு. அதை இந்த படத்தில் அவங்க சொல்லும் பொழுது நேரடியாக அது ரஜினியை சொன்ன மாதிரி அவங்க எடுத்துக்கிட்டு அவங்க சைடு ஒன்று பண்ணுறாங்க. அப்புறம் கமலஹாசனுடைய அண்மை கால அரசியல் வந்து பல பேருக்கு பிடிக்கல.
திமுகவில் அவர் இணைந்தது அந்த விஷயங்கள்.
அது திமுகவே சோசியல் மீடியாவில் பல பேருக்கு பிடிக்கல. அதுக்கு காரணம் என்னென்னா, நாம் தமிழர் தம்பிகள் தான் நிறைய பேர் அங்கே இயங்கிட்டு இருக்காங்க. ஏன்னா உலகம் முழுக்க நாம் தமிழர் தம்பிகள் வந்து பெரிய அளவில் சோசியல் மீடியாவை கையில் வச்சுருக்காங்க. அப்போது கமலஹாசன் சீமானோடு உட்காந்து அந்த படத்தை பார்க்குறாருங்கிறதெல்லாம் மறந்துட்டு இந்த படத்தை ரெட் ஜெயண்ட் ரிலீஸ் பண்ணுது, இந்த படத்தை தயாரித்ததில் ரெட் ஜெயண்ட் பங்கு இருக்குது, கமலஹாசன் திமுகவோட இருக்கார், இறங்கி ஆட்டுறான்னு அடிக்கிறாங்க. ஸோ இப்போ இது எல்லாமா சேர்ந்து படமும் அதுக்கு கொஞ்சம் இடம் கொடுத்தோன்னே டோட்டலாக அதை காலி பண்ணிட்டாங்க. அதுதான் அதுக்கு பின்னாடி நடந்தது.
இல்லை, அதே படத்தில் ரஜினியோட காட்சி வரும்போது பயங்கர கைத்தட்டல்னு நடக்குது.
இல்லை, நிச்சயமாக அது நடக்கும், அது வேற.
ம்
பட் அந்த ஊன் பண்ணுற மாதிரி சில விஷயங்கள் இருந்ததையும் அவங்க கொஞ்சம் தவிர்த்துருக்கலாம்.
இந்த படம் வெளிவருவதற்கு முன்பு வந்து ஒரு இன்டர்வியூவில் வந்து சங்கர் சொல்கிறாரு, ஒரு படத்துக்கு ஆகிற நாட்கள் வந்து படப்பிடிப்பு நாட்கள் வந்து ஒன்றரை வருஷம், அதுக்குள்ளே நான் ஒரு படத்தை கொண்டு வந்துடுவேன். ஆனால் லேட் ஆகிறதுக்கு வந்து புற காரணங்கள், அதை நான் வெளிப்படையாக சொல்ல முடியாது அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
இல்லை, உண்மை தானே. நீங்கள் அஞ்சு வருஷமாக ஒரு படம் எடுக்கும்பொழுது யாராக இருந்தாலும் டயர்டாயிருவாங்க. இது இந்த படம் வந்து சங்கரால் நின்றுச்சான்னா இல்லை, லைக்காவால் நின்றுச்சான்னா இல்லை, கமலஹாசனால் நின்றுச்சான்னா இல்லை, இயற்கை. இந்த படத்தில் ஒரு பெரிய விபத்து ஏற்படுது, அதன் காரணமாக ஒரு வழக்கு பாயுது. அந்த வழக்கு இருக்கிற வரைக்கும் இவங்க படப்பிடிப்பு நடத்த முடியாத சூழல் வருது. அப்போ அந்த வழக்கை கிளியர் பண்ணி படத்தை கையில் எடுக்கிறதுக்கு உதயநிதினு ஒருத்தர் வராரு. அதுக்கு முன்னாடி இவங்களுக்குள்ள ஒரு சின்ன கொரோனா வருது.
கொரோனாவும் வருது.
அதுக்கப்புறம் இப்படியே வந்து கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் அந்த படத்தை இழுத்து இழுத்து பண்ணும்போது எல்லா காட்சிகளுமே பழசாயிரும்.
ம்
நீங்கள் இந்தியன் டூவை அறிவிக்கும் போது இருந்த ஒரு உணர்வு நீங்கள் ஒரு வருஷத்துக்குள்ளே அந்த படத்தை கொண்டு வரலன்னா அந்த உணர்வே மாறி போயிடும் மனுஷனுக்கு.
இன்னொன்று ஆறு வருஷம் நம்ம காத்திருக்க முடியாதுல்ல, அது ரொம்ப.
இல்லைங்க, சீனா பழசாயிரும். டெக்னாலஜி வளர்ந்துகிட்டே இருக்குது.
ஆமாம்.
நேற்று இருக்கிற ஃபோனு இன்னைக்கு இல்லை, நாளைக்கு வேற ஒன்று கொண்டு வந்து அது பழசுடாங்கிறான்.
இன்னொன்று பணம் கொடுத்து வாங்குற கையா ஒரு கரப்ஷனே இப்போ இல்லை.
இல்லையே, எல்லாமே பேடிஎம்மாக வந்துருச்சு, கூகுள் பேயா இருந்திருக்கு.
பணம் கொடுத்து வாங்குறது மாதிரியே கிடையாது இப்போ. கூகுள் பேயும் இல்லை. சொத்துக்கள் இது மாதிரி என்னென்னமோ நடக்குது.
ஆமாம், அந்த மாதிரி. ஆமாம், ஒரு பெரிய விஷயத்தை முடிக்கிறான், உங்களுக்கு லண்டனில் சொத்து வாங்கி போடுறான்றான்.
ஆமாம்.
ஸோ அப்படி போயிருச்சு. இன்றைக்கி நீங்கள் கரப்ஷனையும் பழைய மாதிரி சொல்ல முடியாது. ஸோ இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. இப்போ ஆர்கே செல்வமணிக்கு குற்றப்பத்திரிகைன்னு ஒரு படம் வந்துச்சு, ராஜீவ்காந்தி கொலை வழக்கு எடுத்தார். பதினஞ்சு வருஷம் கழிச்சு என்னமோ அந்த படம் ரிலீஸ் ஆச்சு. பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள சினிமா எப்படி இருந்தது, பதினஞ்சு வருஷம் கழிச்சு எப்படி இருந்தது? அப்போ ஃபைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப புவராக இருக்கும். அதை தான் பெரிய ஃபைட்டுன்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பெரிய பெரிய டெக்னாலஜியெல்லாம் உள்ளே கொண்டு வந்துட்டாங்க. அந்த சேசிங்கு ஃபைட்டு அதெல்லாம் ரொம்ப அறத பழசாக இருக்கும்.
இல்லை இல்லை, படங்களுக்காக கத்தி அருவாலாம் தயாரிக்கிறான்.
ஸோ அப்படி சினிமா மாறிக்கிட்டு இருக்கும்போது ஒரு படம் பதினஞ்சு வருஷம் கழிச்சு வந்துன்னா என்ன ஆகுமோ, கிட்டத்தட்ட இந்தியனுக்கு வந்த கதி தான் அது. இந்தியனும் அப்படி ஒரு சிக்கலில் தான் மாட்டிக்கிச்சு.
இப்போ இந்த இந்த பிரச்சனைகள்லாம் இருக்குல்ல, இந்தியன் டூக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் விமர்சனங்கள்லாம் இந்தியன் த்ரீக்கு இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
இல்லை, நிச்சயமாக இருக்குது. ஏன்னா ஒரு படத்தினுடைய வெற்றி தான் நீங்கள் அடுத்த படத்தை பார்க்க வைக்கும். இப்போ பார்ட் டூ கலாச்சாரம் ஏன் வந்துச்சு அப்படின்னா, பார்ட் ஒன் மிகப்பெரிய வெற்றி ஆனதுனால தான் பார்ட் டூ கலாச்சாரமே வந்துச்சு. இப்போ பார்ட் டூ வெற்றி அடையலைன்னா இப்படி part two three work out ஆகும். ஸோ அங்கே அது ஒரு தடை இருக்குது. பட் படம் நல்லா இருந்து
ஆனால் சிறந்த படமாக வந்திருக்கு அப்படின்னு எல்லாருமே பேசுகிறாங்க.
எல்லாரும் சொல்கிறாங்க, நம்ம எதையும் நம்ப முடியல.
நம்மளும் அதை தான் சொல்கிறோம்.
ஏன்னா இந்தியன் டூயும் பல பேர் என்கிட்ட சொன்னது என்னென்னா, சார் படம் அல்டிமேட்டாக இருக்குது, நீங்கள் வந்த பிறகு இந்த இதை பாருங்களாம் அப்படிங்கிற மாதிரிலாம் என்கிட்ட சொன்னவங்களாம் நிறைய பேர் உண்டு. அதை நம்பி நம்ம ஊடகங்களில் உட்காந்து பேசுகிறோம். பட் வரும்பொழுது நம்ம எதிர்பார்ப்பு அந்த அளவுக்கு பூர்த்தி ஆகலைங்கும் போது நமக்கே அது ஒரு பெரிய வருத்தமாக இருக்குது. ஸோ அதனால் இந்தியன் த்ரீயை பார்க்காம நம்ம எதுவும் பேசக்கூடாதுங்கிற இடத்துக்கு நம்ம வந்துட்டோம்னு வச்சுக்கிங்களேன். இப்போ இந்தியன் த்ரீயை பொறுத்தளவுக்கு அவங்க இன்னொரு முப்பது நாள் ஷூட்டிங் பண்ண வேண்டியது இருக்குங்கிறாங்க. பண்ண வேண்டியது இருக்குது. கமலஹாசனுக்கு ஒரு பெரிய சம்பளத்தை கொடுக்க வேண்டியது இருக்குது, சங்கருக்கு கொடுக்க வேண்டியது இருக்குது. இந்த படம் ஒரு பெரிய ஹிட்டாக இருந்ததுன்னா இதுலேருந்து வர்ற அமௌண்ட் எடுத்து அதில் கொடுத்துருவாங்க.
உடனே கொடுத்துருவாங்க.
இப்போ இந்த படத்துக்கே அவங்களுக்கு தர வேண்டியது இருக்குது. ஏன்னா லாபத்தில் பங்குன்னு சொல்லியிருக்காங்க. லாபமே இல்லாதப்போ எங்கே அந்த பங்கு கொடுக்க முடியும்? அப்போ இந்த படத்துலேயே ஒன்றும் இல்லைன்னா நான் அந்த படத்தை எப்படி ஓசியில் பண்ண முடியுங்கிற கேள்விகள் இவங்களுக்குள்ளே வரும். ஸோ இதெல்லாம் ஒரு உள்ள ஒரு பெரிய இன்டர் பாலிடிக்ஸ் ஒன்று ஓடும் நிச்சயமாக இருக்குது.
குழப்பமும் இருக்குது, பிரச்சனைகளும் இருக்குது.
ஆனால் இந்தியன் த்ரீயை பொறுத்தளவுக்கு ஒரு முப்பது நாள் ஷூட் பண்ணால் ஒரு கண்டென்ட் ரெடி உங்களுக்கு. அப்போ அதை வந்து தூக்கி போடவும் மனசு வராது, போடவும் மாட்டாங்க. ஏதோ ஒரு பேலன்ஸ் பண்ணி பேசி அதை சரி பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பட் அந்த படம் வந்து ஒரு வேளை பெரிய ஹிட்டாகி நம்முடைய எண்ணத்தையே அப்படியே மாற்றுச்சுன்னு வைங்களேன். இன்னொன்று சங்கருக்கு இப்போ இந்த படத்தினுடைய விமர்சனங்கள் எல்லாத்தையுமே அவர் பார்த்துருப்பார். அப்போ நாம் இதே தவறே அதில் செய்யக்கூடாதுன்னு நினச்சிட்டு அந்த முப்பது நாள் டேட்டையுமே வேறு மாதிரி புதுசாக்கிறதுக்கு ஒரு முயற்சி பண்ணாலும் வாய்ப்பு நிறையா இருக்குது. ஸோ எல்லாமே சேர்ந்து அந்த படம் நல்லா ஓடிச்சுன்னா சங்கர் அந்த இழந்த புகழை திரும்ப அடைஞ்சிருவாருன்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ அந்த அதுக்கு நம்ம வாழ்த்துக்களையும் தெரிவிப்போம்.
நிச்சயமாக.
அப்புறம் சிவகார்த்திகேயனுடைய இருபத்தி ஐந்தாவது படம், அது எப்படி, என்ன படமாக வருது, யார் டைரக்ட் பண்ணுறாங்க,
அது வந்து சுதா கொங்கரா தான் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக தனுஷா சிவகார்த்திகேயனான்னு ஒரு மிகப்பெரிய போட்டி ஒன்று போயிட்டு இருந்துச்சு. அதில் சுதா கொங்கரா டைரக்ட் பண்ணுறாங்க.
யாரை டைரக்ட் பண்ணுறதுன்னு? ஓகே, சுதா கொங்கர்.
ஸோ அது இந்த புறநானூறு படம், அதுதான் சிவகார்த்திகேயன் நடிக்க போகிறார்.
ம்
இப்போ ஆல்மோஸ்ட் அது ஃபைனல் ஆயிடுச்சுங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ஆனால் அது ஒரு இந்திய எதிர்ப்பு போராட்டம் அது இதுன்னு அதனால தான் கொஞ்சம் இதானிச்சுன்னு சொன்னாங்க. ஆனால் இவருக்கு அது ஒத்து வருதுன்னு நினைக்கிறேன் கதை.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இவருக்கு அது வந்து இவர் அதை விரும்புகிறார். ஒரு அரசியல் பேஸ்டாக ஒரு படம் இது வரைக்கும் சிவகார்த்திகேயன் பண்ணது இல்லைல்ல, ஸோ பண்ணுவோமேன்னு நினைக்கிறாரு.
விக்னேஷ் சிவனோட எல்ஐசி வந்து பேசப்பட்டு இருந்தது. அப்புறம் அதை பேரோட மாற்றிட்டாங்கன்னு நினைக்கிறேன் எல்ஐசிங்கிறதுனால.
எல்ஐகேங்கிற மாதிரி ப்ரொடியூசர் கவுன்சிலில் ஒரு டைட்டில் கொடுத்தாங்க.
அதான் எல்லாமே நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும்.
ஆமாம்,
ஆனால் அந்த படத்தை பற்றி எந்த ஃபர்தரான தகவல்கள் எதுவுமே இல்லை.
அது ஒரு இடையில ஒரு சின்ன குழப்பம் ஒன்று வந்துச்சு. ஆக்சுவலாக அந்த படத்தினுடைய பட்ஜெட் வந்து ஒரு பெரிய பட்ஜெட்டை விக்னேஷ் சிவன் கோட் பண்ணியிருந்தார். விக்னேஷ் சிவனும் அதில் ஒன் ஆஃப் the பார்ட்னராக தான் இருக்கார். ஒரு பெரிய பட்ஜெட்டுக்குள்ளே அந்த படத்தை எடுக்கும் பொழுது அதற்கேற்ற பிஸ்னஸ் இருக்கணும். அப்போ பிரதீப் ரங்கநாதனை ஹீரோவை போட்டு இவங்க எடுக்கும்போது அவ்வளோ பெரிய பிஸ்னஸ் வருமா அப்படிங்கிறதெல்லாம் அவங்க ஒர்க் அவுட் பண்ணி வச்சுருக்காங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஓடிடி சேட்டலைட்டு டவுன் ஆகுது. இவங்க எதிர்பார்க்காத ஒரு பிரச்சனை அது. அப்போ இந்த படத்துக்கு வந்து அவர் ஒரு ப்ரோமோ கட்னு போகணும்னு சொல்கிறாங்க. அவர் ஒரு நாற்பது நிமிஷம் படத்தை கட் பண்ணி நீங்கள் நெட்ஃப்ளிக்ஸுக்கோ அல்லது அமேசானுக்கோ அனுப்புனீங்கன்னா அவங்க ஒரு ப்ரைஸை கோட் பண்ணுறாங்க.
பார்த்துட்டு சொல்லுவாங்க.
பார்த்துட்டு இதை வாங்குறதா வேணாமான்னு. அப்படி இந்த படத்தை வந்து ஒரு ப்ரோமோ கட் பண்ணி அனுப்பும்பொழுது அதை வந்து அவங்க ரிஜெக்ட் பண்ணிட்டதா ஒரு தகவல் இருக்குது. நெட்ஃப்ளிக்ஸ் பார்த்துட்டு இல்லைங்க இந்த படம் எங்களுக்கு வேண்டான்னு சொன்னதாக ஒரு தகவல் இருக்குது. ஸோ அப்போ லலித் ரொம்ப அப்செட் ஆகி நிறுத்திடுறாரு. சரி வேண்டாம், ஷூட்டிங் போக வேண்டாம், செலவு பண்ண வரைக்கும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி போட்டார். இப்போது விக்னேஷ் சிவனுக்கு அவருக்கு ஒரே ப்ராஜெக்ட் இப்போ அதுதான். ஏற்கனவே விடாமுயற்சி போயிருச்சு. இப்போ இந்த படமும் போயிருச்சுன்னா விக்னேஷ் சிவன் மீது ஒரு மரியாதை.
ஆமாம். இல்லை, அவர் கண்டென்ட்ல ரொம்ப கவனம் செலுத்தாமல் ஏதோ எதே ரொம்ப விளையாட்டாக இருக்காரான்னு தோணுது.
அவருக்கு திடீர்னு காலையிலே எழுந்துச்சு பார்த்தா ஒரு வைர கிரீடத்தை இயற்கை இயற்கை வச்சிருச்சு ஒரு வைர கிரீடத்தை தூக்கி.
துபாயில் இருக்காரு. ஆமாம்.
அப்போ அவருக்கு என்ன அந்த கிரீடத்தோடையே தெரிகிறது தான் அவருக்கு.
இல்லை, அந்த உழைப்பை அவர் செலுத்தலைன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா ரெண்டு படம் இது மாதிரி இருக்கிறது ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம் தான்.
அதுதான். ஆமாம், அப்போ தான் இப்போ தான் அவர் அதை கொஞ்சம் உணர்ந்து அவரே இந்த படத்தை தயாரிக்கிறார் இல்லையா, ஒன் ஆஃப் the partner இல்லையா, அப்போ நான் பார்த்துக்கிறேன்னு இறங்கி ஷூட்டிங் போக போகிறாங்க.
அவரே பண்ண போகிறார்.
மீண்டும் ஷூட்டிங் போக போகிறாங்க.
நல்ல விஷயம்தான். விடாமுயற்சி வந்து அசர்பைஜான்லேருந்து ஹைதராபாத் வந்துட்டாங்கன்னு சொன்னாங்க. அது எப்படி ஒரே இந்த லாஸ்ட் ஷெட்யூல்லேயே முடிச்சிடுறாங்களா விடாமுயற்சி?
அல்ல, அங்கே மேக்ஸிமம் எக்ஸ்டீரியர் எடுக்க வேண்டியதெல்லாம் எடுத்துட்டாங்க. எடுத்துகிட்டு ஹைதராபாத் வந்து அங்கே செட்டு போட்டு சில காட்சிகள்லாம் எடுக்கிறாங்க. எடுத்து ஃபைட்டெல்லாம் கொஞ்சம் போட்டு மேட்ச் பண்ணி, ஏன்னா ஒரு நாளைக்கு நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா செலவாகுதான் அஜர்பைஜானில். யோசிச்சு பாருங்கள்.
ஐயோ அப்பா, பத்து நாள் எடுத்தாவே எவ்வளோ வந்துடுது.
அப்போ இவ்வளோ நாள் எடுத்தது பட்ஜெட். இன்னும் மகிழ் திருமேனி பயங்கர சுலவாக இருக்காராம்.
ம்.
அவரை எவ்வளோ ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்னா கூட காதுலேயே வாங்க மாட்டேங்கிறாரா அவர். நான் எவ்வளோ ஸ்பீடாக எடுப்பேனோ அவ்வளோதான் எடுப்பேன். என்ன
இல்லை, நீங்களே ஏற்கனவே பல பேட்டிகளை சொல்லியிருக்கீங்க, இந்த இதே மகிழ் திருமேனியை வந்து ஸ்லோவாக தான் பண்ணுவார் அப்படின்னு.
ஆமாம் ஆமாம், அது வந்து இல்லை, தயாரிப்பு நிறுவனம் அவர் மேலே பயங்கர கோபமாக இருக்காங்க.
அவர் இன்னும் மாறாமல் இருக்கார், கோபத்தில் இருக்காங்க.
ஸோ அதனால தான் வந்து அவ்வளோ செலவு பண்ணி அஜர்பைஜானில் இருக்கிறதுக்கு நீங்கள் வாங்க வேற எங்கேயாவது வந்துருங்க, நாங்கள் செட்டை போட்டு தரோம், நீங்கள் அங்கே எடுங்கன்னு கூப்பிட்டு வந்துட்டாங்க. இப்போ அங்கே படப்பிடிப்பு போகும்.
இப்போ முந்திலாம் சொல்லுவாங்களே, ஒரு வருடம் படம் ஓடுனுச்சுன்னு. இவர் ஒரு வருடம் படத்தை எடுப்பார் போல இருக்கு.
ஒரு வருடம் எடுத்து பத்து நாள் ஓடிச்சுன்னா என்ன ஆகும் நிலைமை? ஸோ அப்படி போயிட்டுருக்கு நிலைமை.
ஆமாம். அதே மாதிரி இதுக்கு நேர் முரணா மணிரத்னம் வந்து செயல்படுறாரு. தக் லைஃப்பை வந்து ரொம்ப ஸ்பீடாக எடுக்கிறாருன்னு சொல்கிறாங்க.
இல்லை, த அவர் லைஃப்லேயே ரொம்ப லெங்க்த்தியான படம்னா தக் லைஃப் தான்.
தக் லைஃப்
ஏன்னா படப்பிடிப்புக்கு அதிக நாட்கள் எடுத்துக்கிட்ட ஒரே படம் தக் லைஃப் தான். பாக்கி எல்லா படத்தையும் பொன்னியின் செல்வன் உள்பட அவர் போட்ட டேட்டுக்குள்ளே கரெக்டாக முடிச்சிட்டார். அவர் ஒரு கால்குலேஷன் வச்சுருப்பார்ல, இப்போ ஆரம்பித்து இப்போ முடிச்சிருவோம்னா அதில் கரெக்டாக முடிச்சிட்டார். ஆனால் இந்த படம் தான் அவருக்கு ஏகப்பட்ட சொதப்பலாக முடிஞ்சு போச்சு. என்னென்னா சொதப்பல்னா அதை சொதப்பல்னு எடுத்துக்கக்கூடாது.
அதான் டிலே ஆகிறது,
படத்தில் உள்ள ஒரு ரெண்டு ஹீரோ வெளியில் போயிடுறாங்க, எனக்கு இந்த படம் வேணான்ட்டு. துல்கர் சல்மானும் ஜெயம் ரவியும் வெளியில் போகிறாங்க. இப்போ அந்த கேரக்டருக்கு யாரை நடிக்க வைக்கிறதுலாம் ஒரு குழப்பம் வரும்பொழுது மணிரத்னம் என்ன பண்ணுறாரு, இந்த கேரக்டரே படத்துலேருந்து தூக்குன்ட்டார்.
காலி பண்ணுங்கிறார்.
தூக்கிட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்து கமலஹாசனுக்கும் சிம்புவுக்குமான ஒரு படமாக அதை உருவாக்குறாரு. அப்போ கதையை மாற்றும் போது டோட்டலாக எல்லாமே மாறிடுது. இப்போ மறுபடியும் ஷூட்டிங் ஆரம்பித்து செப்டம்பர் வரைக்கும் போக போகிறாங்க. இருக்குது, ரெண்டு மாதம் ஷூட்டிங் இருக்குது, அதோட முடியுது.
அறுபது நாட்கள் இருக்கு. இப்போ கோட் வந்து எல்லாமே முடிஞ்சிட்டா, ஷூ ஷூட்டு முடிஞ்சிட்டு டப்பிங் வேலைகள் அந்த விஷயங்கள்
இல்லை இல்லை டப்பிங் எல்லாமே விஜயெல்லாம் ஒரு போர்ஷன்லாம் பேசி முடிச்சிட்டாரு.
ம்
இப்போ என்னென்னா ஃபைட்டு சீக்வன்ஸ் மட்டும் பேட்ச் ஒர்க் நடக்குது. ஒரு ரெண்டு நாளாக கோகுலம் ஸ்டுடியோஸில் நடந்துகிட்டு இருக்கு.
இங்கே தான் சென்னைக்கு வந்துட்டாங்க.
வந்துட்டோம் வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
அதே மாதிரி ஹெச் வினோத் வந்து எப்போ ஆரம்பிக்கிறாங்க அவரோட டைரக்ஷனில்?
அது மட்டும் விஜய் என்ன பண்ணிட்டாரான், கொஞ்சம் லேட்டாக ஸ்டார்ட் பண்ணுவோம், ஏன்னா நம்ம தேர்தலுக்கு உரிய படமாக அது மாறுது. ஒரு அரசியல் தலைவனாக படத்தில் அவர் வர்றார், ஒரு போராட்ட குழுவின் தலைவனாக விஜய் வர்றார். அப்போ தான் நிறைய அரசியல் பேச முடியும். அரசாங்கத்துக்கு எதிராக மக்கள் தலைவனாக ஒருத்தர் வராரு, அவர் அரசாங்கத்துக்கு எதிர்.
கேம் சேஞ்சராக வர்றாரு.
ஆமாம், அதுதான் கதை. இப்போ அந்த கதையை தேர்தல் நேரத்தில் நீங்கள் படமாக வெளியிட்டால் தான் அவருடைய அரசியலுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு லாஸ்ட்டில் தான் பண்ணணும்.
ஆமாம், இப்போ நீங்கள் படத்தை ஆரம்பிச்சிங்கன்னா மலை மலைன்னு முடிச்சுட்டு கஷ்டமாக போயிடும்.
ஆமாம், முடிஞ்சிடும். ஆமாம்,
அப்போ அவர் என்ன பண்ணுறாரா, அக்டோபரில் ஸ்டார்ட் பண்ணுவோம், அக்டோபரில் ஸ்டார்ட் பண்ணி அப்படியே ரிலாக்ஸாக போவோம். அதுக்கப்புறம் அந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் அது இதுன்னு முடிச்சுட்டு அது வரும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறு ஜனவரியில் தேர்தல்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எண்டில் அந்த படத்தை விட்டுலாங்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஒரு ஒரு தான் ராஜதந்திரத்தோடு செயல்படுறாரு.
ஆமாம் ஆமாம்.
மீண்டும் பேசுவோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம O H cinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.